வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த வாரம் முதல் இலங்கையில் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை ஆரம்பம். இஸ்ரேலில் இருந்து இலங்கை வர விரும்புவோருக்கு விசேட அறிவிப்பு. இலங்கை நாடாளுமன்றத்திற்கு நடிகர் மோகன்லால் திடீர் வருகை. புதிய தலைவரும் 2 மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களும் பதவியேற்பு. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கம், அதிகரிக்கும் பதவிகள். ஆசிரியர் மற்றும் வளப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி பாடசாலைக்கு முன் போராட்டம். ஐக்கிய நாடுகளின் கோரிக்கையை நிராகரித்த இலங்கை. கெஹலியவின் மருமகன், மருமகள் மற்றும் மகளிடம் விசாரணை. இஸ்ரேலில் வைத்தியசாலைக்கு அருகில் ஏவுகணை தாக்குதல். இலங்கை பெண் காயம். முல்லைத்தீவில் கடற்றொழிலுக்கு சென்ற மீனவர் மாயம். படகு மீட்பு தொடரும் தேடுதல் பணி. தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற இந்திய மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
எலான் மஸ்கின் செயற்கைக்கோள் இணைய சேவையான ஸ்டார்லிங்க் விரைவில் இலங்கையில் சேவைகளை வழங்கவுள்ளது.
இந்த மாத இறுதியில் அந்த சேவை இலங்கையில் ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் நாடு முழுவதும் பரீட்சார்த்த நடவடிக்கைகள் ஏற்கனவே நடந்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்டார்லிங்கின் வருகை அதிவேக செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைப்பை வழங்குவதன் மூலம் இலங்கையின் தொலைதூர மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் இணைய அணுகல் கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி ஸ்டார்லிங்க் சேவைகளை பெற 12 ஆரம்ப பயனர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கு உபகரணங்கள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டுள்ளன என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இயக்குநர் general air vice marshal Bandula Herath தெரிவித்தார்.
இஸ்ரேலிலிருந்து எகிப்து வழியாக இலங்கைக்கு பயணிக்க விரும்பும் இளைஞர்களுக்கு விசா வழங்க இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் முடிவு செய்துள்ளது.
அத்தகைய ஆவணங்கள் தேவைப்படும் இலங்கையர்கள் தங்கள் கடவுச்சீட்டுகள் மற்றும் விசாக்களுடன் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு வருமாறு தூதரகம் அறிவுறுத்துகிறது. செல்லுபடியாகும் இஸ்ரேலிய விசாக்களை வைத்திருக்கும் இலங்கையர்களுக்கு எகிப்து வழியாக பயணிக்க 96 மணி நேர விசா வழங்கப்படுகிறது. இதற்காக 50 அமெரிக்க டாலர் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக இஸ்ரேலிய தூதரகங்கள் 120 செக்கல்கள் எல்லை கட்டணம் வசூலிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரானில் நிலவும் தற்போதைய சூழ்நிலை காரணமாக தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்காலிகமாக இடமாற்றப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது.
அதன் அடிப்படையில் தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்காலிகமாக அமெனி வில்லா, ஹோஹெஸ்டன் எலி, இமாம் ஹோமேனி தெரு, ஓப்லோ மசால் ராஸ்ட் என்ற முகவரிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. 989392055161 அல்லது 989912057522 அல்லது 989366360260 போன்ற இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஈரானை விட்டு வெளியேற விரும்பும் அல்லது உதவி தேவைப்படும் எந்தவொரு இலங்கையரும் மேற்கண்ட தொடர்பு விவரங்களில் தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மலையாள சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் மோகன்லால் இன்று இலங்கை பாராளுமன்றத்தின் பொதுமக்கள் கலரியிலிருந்து பாராளுமன்ற அமர்வை பார்வையிட்டு வருகின்றார்.
பேட்ரியட் எனும் திரைப்படத்தின் 3 நாட்கள் படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வு இடம்பெற்று வரும் நிலையில் நடிகர் மோகன்லால் விஸ்வநாதன் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்தார். இதன்போது பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவரை வரவேற்றதுடன் நடிகர் மோகன்லால் பார்வையாளர் கலரியிலிருந்து பாராளுமன்ற அமர்வை பார்வையிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக பல்வேறு தென்னிந்திய திரைப்பட கலைஞர்கள் படப்பிடிப்பு மற்றும் சுற்றுலா பயணங்களுக்காக இலங்கைக்கு வருகை தருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் புதிய தலைவராக சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி நளின் ரோஹாந்த் அபேசூரிய இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
இதேவேளை மேல் நீதிமன்ற நீதிபதி தொன்னு பிரான்சிஸ் கத்துருசிங்க குணவர்த்தன மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய காந்த் மத்தும படபெந்திகே ஆகியோர் புதிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களாக இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவும் கலந்து கொண்டார்.
நாட்டில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு ஜனவரி முதல் 73,400க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த வாகனங்களில் அதிக எண்ணிக்கையிலானவை மோட்டார் சைக்கிள்கள் எனவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க குறிப்பிட்டார். கூடுதலாக 58,947 மோட்டார் சைக்கிள்கள், 7,500 கார்கள் மற்றும் 1,666 முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் நடந்ததாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
மூதூர் கட்டிப்பறிச்சான் விபுலானந்த வித்தியாலயத்தில் நிலவும் ஆசிரியர் மற்றும் வளப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு வலியுறுத்தி பாடசாலைக்கு முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பாடசாலையின் பெற்றோர் பழைய மாணவர்கள் இணைந்து இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். கணிதம், சமயம், தகவல் தொழில்நுட்பம், சிங்களம், வர்த்தகம் உள்ளிட்ட பல முக்கிய பாடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் பாடசாலையில் மாணவர்கள் கல்வி கற்பதற்கு வள பற்றாக்குறை நிலவுவதாகவும் தெரிவித்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டோர் ஆசிரியரின்றி கற்பது எப்படி, ஏன் எம்மை கல்வியில் புறக்கணிப்பு செய்கின்றீர்கள், கல்வி நிர்வாகமே எங்கள் மாணவர்களின் எதிர்காலம் உங்கள் கையில், எங்கள் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தியுங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பப்பட்டு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு மூதூர் வலய கல்வி அலுவலகத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் காபிஸ் மரைக்காயர் வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்டோரோடு கலந்துரையாடினார். அத்தோடு போராட்டத்தில் ஈடுபட்டோரினால் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரும் பிரதி கல்வி பணிப்பாளரிடம் கையளிக்கப்பட்டது.
இலங்கை கடல் பகுதியில் நீண்டகால உணவு பாதுகாப்பை மதிப்பிடும் வகையில் தமது ஆராய்ச்சி கப்பலை அனுமதிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகளின் கோரிக்கையை இலங்கை நிராகரித்துள்ளது.
இந்த கப்பலை 2025 ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை இலங்கை கடல் எல்லைக்குள் அனுமதிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை கோரியிருந்தது. எனினும் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கான நிலையான செயற்பாட்டு நடைமுறைகளை இறுதி செய்வதில் ஏற்பட்ட தாமதமே இந்த மறுப்புக்கு காரணம் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களை அனுமதிக்க அங்கீகரிக்கப்பட்ட நிலையான இயக்க நடைமுறை இல்லாததால் ஆராய்ச்சி கப்பல் வருகை ரத்து செய்யப்பட்டது. எனினும் இது நேரடி நிதி இழப்புகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பசுமை காலநிலை நிதியத்தால் நிதியளிக்கப்படும் காலநிலை தழுவல் திட்டங்களின் செயற்திறனையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும் எனவும் ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இந்த விடயத்தை மறுபரிசீலனை செய்து தமது கொடியின் கீழ் பணியை தொடர அனுமதிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது.
முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்லவின் மருமகன், மருமகள் மற்றும் மற்றொரு மகள் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளனர்.
இதேவேளை நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் தங்கள் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் சிறை அதிகாரிகளால் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட குறித்த மூவரையும் பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இஸ்ரேலிய வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற ஏவுகணை தாக்குதல் காரணமாக இலங்கையை சேர்ந்த ஒருவர் காயமடைந்துள்ளார்.
இஸ்ரேலில் பராமரிப்பாளராக பணிபுரிந்த பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார் என இஸ்ரேலிற்கான இலங்கை தூதுவர் நிமால பண்டாரோ தெரிவித்துள்ளார். டெல் அவியன் பீர்சபா வைத்தியசாலையில் நோயாளியொருவரை பராமரிப்பதில் ஈடுபட்டிருந்த இலங்கை பெண் இரோஷிகா சதுர தங்களனி வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற தாக்குதல் காரணமாக காயமடைந்தார் என நிமால பண்டார தெரிவித்துள்ளார். அவர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தூதரக பணியாளர்கள் அவருக்கு உதவுவதற்காக அனுப்பப்படுவார்கள் என தூதுவர் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக ஜெயந்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் தவிசாளர் தெரிவுக்காக இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ச. ஜெயந்தன் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார் ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் பகிரங்க வாக்கெடுப்பினை 18 பேரும் 8 பேர் ரகசிய வாக்கெடுப்பினையும் கோரினர். அந்த வகையில் பெரும்பான்மை அடிப்படையில் பகிரங்க வாக்கெடுப்பு நடாத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. இதன்போது க. ஜெயந்தனுக்கு 15 வாக்குகளும் சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார் 7 பெற்றனர். அந்த வகையில் ச. ஜெயந்தன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். உப தவிசாளராக கந்தையா இலங்கேஸ்வரன் தெரிவு செய்யப்பட்டார்.
முல்லைத்தீவு கள்ளப்பாடு தீர்த்தக்கரை கடலில் தொழிலுக்கு சென்ற மீனவர் ஒருவரின் படகு மீட்கப்பட்டதோடு மீனவரை தேடும் பணிகள் இடம்பெற்று வருகின்றது.
குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இன்று அதிகாலை மீனவ படகு ஒன்று நடுக்கடலில் தனியாக யாருமற்ற நிலையில் மிதந்து வந்துள்ளது. இந்த நிலையில் படகில் குறித்த நபரின் சரம் காணப்பட்டுள்ளது. அதனையடுத்து தொழிலுக்கு சென்ற மீனவரின் உறவினர்களால் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த மீனவரினை 8 படகுகளில் தேடும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் 3 பிள்ளைகளின் தந்தையான வின்சென்ட் டிபோல அருமைராசா என்பவரே நீரில் மாயமாகியுள்ளார்.
தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்று ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது நடுக்கடலில் இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தி விரட்டி அடித்ததாக கரை திரும்பிய மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மேலும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்களுக்கு எதிர்பார்த்த மீன்வரத்து இல்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். தமிழக அரசால் ஆண்டுதோறும் அமுல்படுத்தப்படும் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 14ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல கடந்த திங்கட்கிழமை தயாரான நிலையில் வங்கக்கடலில் வீசிய சூறைக்காற்று காரணமாக அரசால் மீனவர்களுக்கு வழங்கப்படும் மீன்பிடி அனுமதி சீட்டு ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து மீன்பிடி தடைக்காலம் முடிந்து 64 நாட்களின் பின்னர் நேற்றைய தினம் ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து 400க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் கச்சதீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மீனவர்களை விரட்டி அடித்ததாகவும் ஒரு சில படகில் இருந்த மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பெரும் நஷ்டத்துடன் கரை திரும்பியதாக மீனவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
கிழக்கு மாகாண பாலர் பாடசாலை பணியகத்தின் முகாமைத்துவத்தில் உள்ள அரசியல்வாதிகளை நீக்கி கல்வி சார்ந்த அதிகாரிகளை நியமிக்குமாறு கிழக்கு மாகாண ஆளுநரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கிழக்கு மாகாண ஆளுநருக்கு இது தொடர்பில் இன்று கடிதம் ஒன்றை அனுப்பி இதனை தெரிவித்துள்ளார். அவர் அனுப்பிய கடிதத்தில் உள்ளதாவது: பாலர் பாடசாலை பணியகத்தின் அம்பாறை மாவட்ட செயலாற்று பணிப்பாளராக நியமிக்கப்பட்டவர் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இப்போது பிரதேச சபையொன்றின் தவிசாளராக நியமனம் பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. கல்வி நிர்வாகத்தில் நேரடி அரசியல் தொடர்பு உள்ளவர்கள் இருப்பது பொருத்தமானதல்ல என்பதை தாங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள். அதுபோல கல்வித்துறை தொடர்பில்லாதவர்கள் இந்த பணியகத்தின் முக்கிய பொறுப்புகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளதனால் அவர்களால் சரியான நிர்வாக நடவடிக்கைகள் முன்னெடுக்க முடியாதுள்ளதாக எனது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால் பாலர் பாடசாலை ஆசிரியைகளும் உத்தியோகத்தர்களும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கிழக்கு மாகாண பாலர் பாடசாலைகள் தான் கிழக்கு மாகாணத்தின் எதிர்கால கல்வியை நிர்ணயிப்பவை. எங்களை விட கல்வி பாண்டித்தியமும் கல்வி நிர்வாகத்திறனும் கொண்ட தாங்கள் இதனை மறுக்க மாட்டீர்கள் என நம்புகின்றேன் என்றுள்ளது.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை ஜூன் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு ஹெவ்லாக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் மே மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி மே மாதம் 20ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக 2 பெண்களும் ஆண் ஒருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளியான தகவல்களுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டார்.
பொகவந்தலாவு தோட்டத்தில் கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த தோட்ட தொழிலாளர்கள் 12 பேர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அதில் 9 பெண்கள் மற்றும் 3 ஆண்கள் உட்பட 12 பேர் பொகவந்தலாவ மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொகவந்தலாவ தோட்டத்தில் இன்று தேயிலை செடிகளுக்கு இடையில் கட்டப்பட்டிருந்த குளவிக்கூடு மீது தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த ஒரு பெண் தோட்ட தொழிலாளியின் கால் மோதியதை அடுத்து குளவிகள் கலைந்து கொட்டியுள்ளன. நிலவும் மோசமான வானிலை காரணமாக தேயிலை தோட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான குளவிகள் கூடு கட்டியுள்ளன. தோட்ட தொழிலாளர்கள் மீது அதிக எண்ணிக்கையிலான குளவிகள் கொட்டியுள்ளமையினால் தேயிலை தொடர்ந்து பறிப்பதை நிர்வாகம் நிறுத்தியுள்ளது என தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.